வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய முக்கியமான விஷயங்களாக சொல்லப்படக்கூடிய ஒரு ஆறு விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம தெரியாமல் கூட கண்டிப்பாக யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம தொடர்ந்து பதிவை பார்க்கலாம். முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இறைவன்கிட்ட வைக்கக்கூடிய வேண்டுதல்களை யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது. கடவுளுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒரு பந்தத்தை, அதாவது பார்த்திங்கன்னா கொடுக்கல் வாங்கல் பற்றின ரகசியங்களை மற்றவங்க கிட்ட நம்ம கண்டிப்பாக சொல்லவே கூடாது அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்கிறாங்க. உங்கள் மனசில் நீங்கள் நினச்சி வச்சிருக்க ஒன்றை இறைவனை தவிர வேற யார்கிட்டையும் நீங்கள் கண்டிப்பாக சொல்லக்கூடாது. அது மாதிரி நம்ம சொல்கிறப்ப கண்டிப்பாக அது பலிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மள ஒரு சில பேர் இதை உணர்ந்திருப்போம். ஒருவேளை உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது உங்களுடைய லைஃப்பில் நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி நிறையவே விஷயங்கள் எனக்கு நடந்திருக்கு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? நம்ம தானம் செய்கிறத எல்லாருக்கும் தெரிஞ்சு செய்யலாம். ஆனால் தர்மம் செய்வோம் இல்லையா, அதை நம்ம யார்கிட்டையும் சொல்லி செய்யக்கூடாது. அது யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய நெருங்கின சொந்தக்காரவங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க அப்படின்னு யாராக இருந்தாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய தர்மத்தை யாருக்கும் தெரியாமல் செய்கிறது தான் நல்லது. தானம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பலனை எதிர்பார்த்து செய்கிற விஷயம். தர்மம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க கேட்காமலேயே நம்ம எந்த பலனும் எதிர்பார்க்காம செய்கிற விஷயம்தான் இந்த தர்மம். மூணாவது விஷயம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாமா? கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் அவங்க கர்ப்பமாக இருக்கிறத அஞ்சு மாதம் முடிகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கருத்தரித்த நாள் முதல்ல இருந்து ஐந்து மாதங்கள் வரைக்கும் ரொம்ப திருஷ்டிகள் படும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடல் அளவுலையும் சரி நம்ம பலவீனமாக இருப்போம். இந்த நிலையில நம்ம மற்றவங்க கிட்ட போய் சொல்றது அவ்வளவு நல்லது கிடையாது. அதனால கர்ப்பமாக இருக்கக்கூடியவங்க ஐந்து மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லார்கிட்டையும் சொல்றது தான் நல்லது. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்கூட்டியே நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம யார்கிட்டையும் பகிர்ந்துக்க கூடாது. நன்றே செய் அதையும் இன்றே செய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த விஷயம் நம்ம செய்யறதா இருந்தாலும் சரி, அதை தாமதப்படுத்தாம அந்த நொடியிலேயே நம்ம செய்யறது தான் கண்டிப்பா நமக்கு அது வெற்றியை தரும். அதை விட பார்த்திங்கன்னா முன்கூட்டியே நம்ம அந்த திட்டத்தை செஞ்சுட்டு அதை நம்ம செய்கிறது நமக்கு இன்னுமே அதிர்ஷ்டத்தை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் ஒரு சில விஷயத்தை பிளான் பண்ணி பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை நீங்கள் முடிக்கிறதுக்குள்ளார யார்கிட்டையுமே போய் சொல்லாதீங்க. நீங்கள் செஞ்சுட்டு கூட நீங்கள் தாராளமாக அதை யார்கிட்ட வேணாலும் சொல்லிக்கலாம். ஐந்தாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த நன்னெறி நூல்களாக இருந்தாலும் சரி, பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் போய் பொய் அப்படிங்கிறத மட்டும் சொல்லவே சொல்லாதீங்க. இது உங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்க ஆரம்பிக்கும். மற்றவங்களுக்கு உங்கள் மேலே இருக்க நம்பிக்கை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்தில் நீங்கள் பொய் இல்லாமல் உண்மையை சொன்னீங்க அப்படின்னாலும் சரி, அப்போ அதை யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்படவே ஏற்படக்கூடாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அது எவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, உண்மையை சொல்லிடுங்க. இதில் இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம ஆன்மீகம் சார்ந்து பார்க்குறப்ப பொய் சொல்லாத ஆன்மா பார்த்தீங்கன்னா நேரடியாக இறைவனை போய் சரணடையுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு மறுபிறவி அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. முக்தி நிலை அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி அதை கண்டிப்பாக வெளியில் சொல்லவே கூடாது. எவ்வளவு சம்பாதிக்கிறோம், எப்படி சம்பாதிக்கிறோம், எவ்வளவு நம்ம சேமித்து வைக்கிறோம், நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தொழில் ரீதியாகவும் சரி, சொத்து பற்றின ரகசியங்களையும் சரி கண்டிப்பாக நம்ம வெளியில் யாருக்குமே சொல்லக்கூடாது. நம்மளை ஒருத்தவங்க பொறாமையோடு பார்க்குறாங்க, அவங்கக்கிட்ட நம்ம இதெல்லாம் போய் சொல்கிறப்ப கண்டிப்பாக அவங்களுக்கு இன்னுமே அந்த பொறாமை அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். அது மாதிரி பொறாமைப்பட்டு வயித்தெரிச்சல் படுறவங்களுக்கு முன்னாடி நம்ம அறிவாளியாக இருக்கிறத விட நம்ம கடன்காரவங்களாக இருக்கிறது நமக்கு நல்லது தான். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்த்த இந்த ஆறு விஷயங்களுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதை நம்ம கடைப்பிடிக்கிறப்ப கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களானது தெரிய ஆரம்பிக்கும். எல்லாருமே இதை கடைபிடிச்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்குமே நல்லதே நடக்கும் அப்படிங்கிற கருத்தோட இன்னைக்கு இந்த பதிவை நான் இங்கே நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சு, இதுலேருந்து நீங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த பதிவை லைக் பண்ணுறது மூலியமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.